Hello everyone, welcome level two clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கனமழை காரணமாக தமிழகத்தில் டிசம்பர் இரண்டாம் தேதி பல மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பெஞ்சல் புயல் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் கடந்த நான்கு நாட்களுக்கு மேலே மழைப்பொழிவு அதிகமாகவே இருந்துட்டுருக்கு. ஸோ டிசம்பர் இரண்டாம் தேதியான நாளை திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா பல மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு, அதாவது டிசம்பர் இரண்டாம் தேதியான நாளை பார்த்தீங்க அப்படின்னா புதுச்சேரியில் அதி கனமழை பெய்த காரணத்தினால பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நமச்சிவாயம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் சேலம் மாவட்டத்தில் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மழையின் தாக்கத்தை பொறுத்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் அந்தந்த மாவட்டத்திற்கு கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பிக்க அதிக வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்திலையும் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதுபோக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து திருவண்ணாமலை மற்றும் கடலூர் மாவட்டங்களில் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க மழையின் தாக்கத்தை பொறுத்து. ஸோ அரசு அலுவலகங்களுக்கும் விடுமுறை அறிவிக்க வாய்ப்பு அதிகம் உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்திலையும் பள்ளிகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் இரண்டாம் தேதியான நாளை விடுமுறை விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கனமழையின் காரணமாக வேலூர், ராணிப்பேட்டை, சேலம், தருமபுரி ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ மற்ற மாவட்டங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா மழையின் அளவை பொறுத்து அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து விடுமுறை அறிவிக்க வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.